ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் குடும்பத்தோடு அங்கே கிராமத்துக்கு போகிறாங்க. அங்கே கிராமத்துக்கு போனதுமே மாறனோட குடும்பத்தை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன்ட்டு அவங்க அண்ணன் சொல்கிறாங்க, டேய் உன்னையும் உன் குடும்பத்தையும் பார்த்து எவ்வளோ வருஷமாச்சுது, நீ இந்த ஊருக்கு வரவே இல்லையே, நீ இந்த ஊரையே மறந்து போயிட்டியா, நீ டவுனுக்கு போனதுக்கப்புறமா அப்படிங்கவும், அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னா அப்படிங்கிறாங்க. சரி எங்கே அவனை எங்கே குறும்புத்தனம் பண்ணிட்டு கிடப்பானா, மாறன் எங்கே அப்படிங்கும்போது மாறன் பெரியப்பா அப்படின்ட்டு ஓடி வராங்க. பாத்தியா அவன்கிட்ட இருக்கிற அந்த குறும்புத்தனம் கொஞ்சம் கூட மாறவே இல்லை. ராகவ் எப்பவுமே அமைதியாக தான் இருப்பான். ஆனால் மாறன் சின்ன வயசுலேருந்தே குறும்புத்தனம் பண்ணிட்டு இருப்பான். இப்பவும் அந்த குறும்புத்தனம் குறையவே இல்லை அப்படிங்கும்போது, பெரியப்பா நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. அப்போ எங்கே புது பொண்ணு எங்கே காணல் அப்படிங்கும்போது வீரா வந்து அங்கே அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. வீரா அங்கே வா அப்படின்னு சொல்லவும் வீராவும் வராங்க. ரெண்டு பேருமே ஆசீர்வாதம் வாங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனும் வீரா வந்து அவங்க பெரியப்பா காலில் விழுந்து அவங்க ஆசீர்வாதம் வாங்குறாங்க. என்ன வீட்டு வாசலே நின்றுட்டு இருக்கிறீங்க, வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. மற்றவங்களும் வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கண்மணி இதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் முறப்பாவே தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வீராவுக்கும் மாறனுக்கும் வந்து இவங்க கொடுக்குற மரியாதையை பார்த்துட்டு அவங்க ரொம்பவே வந்து கொஞ்சம் கோபத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாறன் கேட்குறாங்க, எங்க நம்மளாம் அங்கே இருந்துட்டு இருக்கிறோம், புது பொண்ணு எங்க அப்படிங்கும்போது அப்போ ராஜா சொல்றாங்க, எங்க தானே இருந்துட்டு இருப்பா, இவங்களெல்லாம் பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பிரியா பிரியான்னு சொல்லி கூப்பிடவும் பிரியா பார்த்தோம்னா யாருக்கிட்டேயோ ஃபோன் பேசிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து இவங்க சத்தத்தை கேட்டுட்டு, என்னங்க நான் அப்புறமா பேசுறேன், யாரோ வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு அங்கே வராங்க. பார்த்தோம்னா அங்கே மாறன் ராகவன் எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் கேட்குறாங்க, என்னம்மா நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா சித்தப்பா நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணா நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, நாங்களாம் நல்லா இருக்கிறோம், புது பொண்ணு நீ எப்படி இருக்கிற அப்படின்னு மாறன் கேட்கும்போது, நான் நல்லா இருக்கிறேன்னா அப்படிங்கிறாங்க. அப்போ மாறன் வந்து வீரா கிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவ தான் என் தங்கச்சி பிரியா, இவளுக்கு தான் கல்யாணம் அப்படிங்கவும் வீராவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து பிரியாட்ட வந்து வீரா வந்து நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க. கண்மணி வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பெரிய நீ இவங்க தானே அப்படின்னு சொல்லும் போது கண்மணி ஆமா அப்படின்னு தலையாட்டவும் இந்த மாதிரிக்கு அவங்க ரொம்பவே ஜாலியாக கலகலப்பாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது சரி வா நம்ம கிராமத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மாறன் வந்து வீரா வளைச்சிட்டு போகவும் அப்போ கண்மணி சொல்றாங்க, பார்க்குறாங்க இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ தனியாக போகிற மாதிரிக்கு இருக்குது, இவங்களை தனியாக விடக்கூடாது, இவங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கண்மணி வந்து ராகவிட்ட சொல்கிறாங்க. என்னங்க வாங்கணும், நம்மளும் வந்து கிராமத்தை சுற்றி பார்க்கலாம் அப்படிங்கும்போது, இல்லை கண்மணி நான் வரல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க. எங்கேயும் வராதிங்க, அப்போ நானாவது போயிட்டு வரட்டும் அப்படிங்கும்போது, நீ ஒத்தையில் போயிருவி அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் தான் வரலையில, கிராமத்தில் என்னை யாரை கடத்திட்டு போக போகிறா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்த்தோம்னா அவங்க மாறனும் வீராவும் போகிற இடத்துல அவங்க ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க.
இங்கே பார்த்தோம்னா மாறன் வந்து வீரா கிட்ட அவங்க கிராமத்தை எல்லாத்தையும் ஒவ்வொரு இடமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. போகிற வழியில் எல்லாத்துலேயும் வந்து மாறன் வந்து ஒவ்வொருத்தட்டையும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாருமே வந்து மாறன்கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. பாத்தியா கிராமத்தில் உள்ளவங்க எவ்வளோ பாசத்தை காட்டுறாங்கன்னு, பாசம் வேணும்னு சொன்னாக்கி கிராமத்துக்கு தான் வரணும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் வீரா வந்து எதுவுமே பேசாம சிரிச்ச மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே பார்த்தோம்னா ஒரு மரத்துல வந்து ஊஞ்சல் கட்டி போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வீரா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு என்ன அந்த ஊஞ்சல் ஆடணுமா அப்படிங்கும்போது ஆமாங்க மாறா அப்படிங்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு வீராவை அந்த ஊஞ்சலை உட்கார வச்சுட்டு மாறன் வந்து ஆட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீராவும் மாறனை அடிக்கிற லூட்டி கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அங்க வீட்டுல வச்சுதான் தாங்க முடியலன்னு பார்த்தாக்கி கிராமத்துல வச்சு இவங்க லூட்டி என்ன மாதிரி கடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கண்மணி வந்து ஒளிஞ்சு நின்று அவங்க வயித்தெரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து ஊஞ்சல்லாம் அவங்க ஆடி முடிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க ஊருக்குள்ள வராங்க. அப்ப ராமச்சந்திரன்ட்ட வந்து அவங்க இந்த ஊர்க்காரங்க சொல்றாங்க, நீங்க இந்த வருஷம் குடும்பத்தோட வந்திருக்கிறீங்க, எங்க மல்யுத்த வீர போட்டியெல்லாம் நடந்துட்டு இருக்குது, உங்க கையால தான் நீங்க பரிசு கொடுக்கணும் அப்படிங்கவும் ராமச்சந்திரன் சொல்றாங்க, இல்ல அண்ணம்லாம் இருக்கிறாரு அப்படிங்கும்போது அப்ப ராமச்சந்திரன் அண்ணன் சொல்றாங்க, இல்ல ராமச்சந்திரா இந்த வருஷம் உன் கையால தான் நீ விருது கொடுக்கணும், அது மட்டும் இல்ல நீ சின்ன வயசுல நீயும் வந்து மல்யுத்த வீர போட்டியில எல்லாம் கலந்துருக்கிறேல்ல, கலந்து எவ்வளவு பரிசு வாங்கியிருக்கிற, அதனால வந்து இது கொடுக்குற தகுதி உனக்கு தான் இருக்குது, உன் கையால தான் நீ பரிசு வழங்கணும் அப்படிங்கிறாங்க. ராமச்சந்திரன் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மல்யுத்த வீர போட்டியெல்லாம் அங்கே நடந்துட்டு இருக்குது. அப்போ எல்லாருமே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா வந்து மாறன்ட்ட கேட்குறாங்க, நீயும் வந்து இதுல கலந்துப்பியா அப்படிங்கும்போது இதெல்லாம் நம்மளுக்கு அசால்ட்டு தானே அப்படிங்கிறாங்க. அப்போ மாறன் மனசுல நினைக்கிறாங்க, ஐயையோ இவட்ட வேற நம்ம சொல்லிட்டு இவன் நம்மளை மாட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சொல்ல பண்ணாக்கி எங்க அப்பா வந்து சின்ன வயசுல இந்த போட்டியெல்லாம் கலந்துக்கிட்டு எவ்வளவு பரிசு வாங்கியிருக்கிறாரு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த போட்டியில வந்து ஒருத்தர் ஜெயிச்சிருந்தாரு. அப்போ அவருக்கு வந்து ராமச்சந்திரன் வந்து பரிசு கொடுக்கும்போது எப்பவும் போல கிராமத்துல ஒரு வில்லன் இருப்பாங்களா, அதே மாதிரிக்கு அந்த வில்லனும் இருக்கிறாங்க. உன் கையால எல்லாம் நான் வந்து பரிசு வாங்குறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இது கெட்டதுமே வந்து ஊர்க்காரங்க எல்லாருமே கொஞ்சம் பரபரப்பா இருந்தாங்க. அப்ப வந்து மாறன் கோபத்தோட இருக்கும்போது அப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, ஏன்பா நான் உனக்கு பரிசு கொடுக்க கூடாது அப்படிங்கும்போது நீ கொடுக்கறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படிங்கிற. இப்படி சொன்னதுமே மாறன் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அப்பாவை இந்த மாதிரிக்கு வந்து அசிங்கப்படுத்துவ அப்படிங்கும்போது, ஓஹோ நீ தான் அவர் மகனா, அப்போ என்கிட்ட சண்டை போட்டு உன்னால ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து மாறன் வந்து களத்துல இறங்குறாங்க. இதை பார்த்துட்டு வந்து ராமச்சந்திரன் கொஞ்சம் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரிக்கு வந்து விளையாட்டுல எல்லாம் வந்து பங்கு எடுத்தா உனக்கு பழக்கமே கிடையாது, இவன் போய் எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கொஞ்சம் கோவப்படுதாங்க. அவனுக்கு என்னதான் வந்து என் மேல பாசம் இருந்தாலும் அதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கண்மணி ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. நல்லா அடி வாங்கிட்டு நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப வீரா சொல்றாங்க, மாறா உன்னால முடியும், நீ ஜெயிச்சு காட்டிடுவ அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு மாறனும் வந்து சந்தோஷப்பட்டுட்டு பார்த்தோம்னா அந்த மல்யுத்த வீரர்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்காக அவங்க போறாங்க. ராகவ் ராஜா எல்லாருமே தடுக்கிறாங்க. உனக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் விளையாட்டுல விளையாடி பழக்கமே கிடையாது, நீ போக வேண்டாம் அப்படிங்கிறாங்க.
அவன் நம்ம அப்பா கிட்டேயே சவால் விட்டுருக்கிறான், நம்ம அப்பாவோட மானத்தை வந்து காப்பாத்துறதுக்காக நான் இதுதான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சண்டை போடுறதுக்காக போகிறாங்க. போயிட்டு பார்த்தோம்னா மாறன் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டு மாறன் வந்து ஜெயிச்சிரும் செய்திருந்தாங்க. மாறன் பார்த்தோம்னா அவங்க ராமச்சந்திரன் கையாலேயே அந்த பரிசையும் வாங்கிறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கண்மணி வந்து கொஞ்சம் எரிச்சலோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. சரி, நம்ம நினச்சது நடக்காம போச்சுதே, இவன் வந்து நல்லா அடி வாங்குவான்னு பார்த்தாக்கி இவன் என்னன்னா அவனை போட்டு நல்லா அடி கொடுத்துட்டுலாம் வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அடுத்து வந்து அங்கே பிரியா வந்து அவங்க லவ்வரை தான் காட்டுறாங்க. அவங்க லவ்வர்கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது நம்மளை வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்களா, நம்ம ரெண்டு பேரும் ஓடிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து வீரா பார்த்துருந்தாங்க. என்ன பிரியா யாருக்கிட்டேயே அழுதுகிட்டே பேசிட்டு இருக்கிறா, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ற விஷயம் வந்து வீராவுக்கு தெரிய வருது. இதை மாறன் கிட்ட சொல்றாங்க. பிரியா வந்து இந்த கல்யாணத்துல வந்து இஷ்டம் இல்லாம தான் ஒத்துருக்கிறா, சொல்ல பொண்ணாக்கி அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்படின்னு வீரா வந்து சொல்லவும் இதை கேட்டதுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. பிரியாட்ட போய் இந்த விஷயத்தை பத்தி கேட்கும்போது பிரியா சொல்றாங்க, ஆமா எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது, நானும் அவரும் லவ் பண்றோம், எங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு யாருமே இல்லை, சொல்ல பொண்ணாக்கி நான் வந்து வீட்டை விட்டே ஓடிடலான்னு சொன்னேன், ஆனால் அவர் தான் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, நம்ம வந்து எல் ரெண்டு பேரும் சம்மதத்தோட தான், ரெண்டு குடும்பத்தாரும் சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாரு, ஆனா ரெண்டு குடும்பத்திலேயும் கண்டிப்பா வந்து எங்களை சேர்த்து வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல அப்ப மாறன் சொல்றாங்க, கவலைப்படாத பிரியா, உன்னையும் அவரையும் நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன நான் சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா உங்க ரெண்டு பேரையும் நாங்க சேர்த்து வைக்கிறோம் அப்படின்னு வீராவும் மாறனும் வந்து அவங்களுக்கு வந்து ப்ராமிஸ் கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு பிரியா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த ரெண்டு லவ் ஜோடிகளை வந்து சேர்த்து வைக்கணும்னா ரெண்டு குடும்பத்தாரையும் ஃபர்ஸ்ட் சமாதானப்படுத்தணும் அப்படின்னு வீரா வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க. இந்த மாதிரி தான் இந்த கிராமத்து கதையை எடுத்துட்டு போறாங்க. அடுத்து வந்து வீராவும் மாறனும் வந்து அவங்க இந்த ஜோடிகளை வந்து சேர்த்து வைப்பாங்களா, அந்த ரெண்டு குடும்பத்தாரையும் சமாதானப்படுத்தி ஜோடிகளை சேர்த்து வைப்பாங்களா? அடுத்ததா கண்டிப்பா வந்து கண்மணி சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியும் இந்த விஷயம் தெரிஞ்சா கண்மணி வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. என்ன மாதிரிக்கு இந்த கதையை எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.